Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா velameen பொரிக்க தான் எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரே ஒரு பொருள் மட்டும் நான் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருப்பேன். இதில் பார்த்திங்கன்னா தலை எல்லாமே நான் வந்து பொரித்து தான் எடுத்துட்டேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே தலை வந்து பொரித்து சாப்பிடும்போது அது ரொம்பவே நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து மீன் வந்து நான் 2 பெரிய சைஸ் மீன் எடுத்திருக்கேன். அளவுலாம் எதுவுமே இல்லை, எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து உப்பு போட்டுக்கிடலாம். உப்பு போட்டுட்டு பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி. மிளகை வந்து பொடியாகவும் போடலாம், அப்படி இல்லைன்னா நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து இடித்து கூட போடலாம். லைட்டாக தட்டி போடும் போதும் நல்லாயிருக்கும், பொரிக்கும் போது ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் இறைச்சி மசாலா, நான் சொன்ன பொருள் வந்து இதுதான். இது போடும்போது நம்ம பொரிக்கும் போது நல்லா மணமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு. அரிசி மாவு இல்லாட்டி நீங்கள் வந்து கார்ன்ஃப்ளவர் கூட யூஸ் பண்ணிக்கிடலாம். அப்புறம் ஒரு 8லேருந்து 9 பல் வெள்ளைப்பூண்டு அதை வந்து லைட்டாக வந்து இடித்து போட்டுவிடுங்க. அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இது எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த வெள்ளைக்கூடு வந்து இடித்து போடும்போது வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அந்த இப்போ நம்ம வந்து இந்த வெள்ளைக்கூடுக்கு பதிலாக இஞ்சி மட்டும் தனியாக போடலாம், அப்படி இல்லைன்னா வெள்ளைக்கூடு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று போடலாம். அப்படி போடும்போது அந்த ஃப்ளேவர் மட்டும் தனியாக நமக்கு வந்து தெரியும், அதுக்காக தான். இப்போ எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வந்து ஊற வச்சுருங்க. இப்போ மசாலா எல்லாமே பிடிச்சிரும். இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிடலாம். இது வந்து கொஞ்சம் எண்ணெயில் போட்டு நம்ம வந்து பொரித்து எடுக்க முடியாது. ஏன்னா வந்து தலைலாம் இருக்கிறதுனால வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் நம்மளுக்கு வந்து வரும். இதை போட்டுட்டு ஒரு சைடு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு எடுத்துடுங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாமே பொரித்து எடுத்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.